இந்தியா பக்தி மற்றும் பரம்பரைகளின் பூமி. இங்குள்ள ஒவ்வொரு கோவிலும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டதோடு சில சமயங்களில் மர்மங்களையும் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு கோவில்தான் புகழ்பெற்ற திருப்பதி கோவில். இது பெருமாளுக்கானதா அல்லது சிவனுக்கானதா என்ற கேள்வி இன்றும் நிலவுகிறது. இந்த ஆச்சரியமான விவாதத்தின் பின்னணி என்ன என்பதை காண வாருங்கள். திருப்பதி கோவில் வெறும் கட்டிடக்கலை சிற்பம் மட்டுமல்ல, மில்லியன் கணக்கான மக்களுக்கான பக்தி மையமாக விளங்குகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோவில் பெருமாளுக்கான கோவிலாக கருதப்பட்டது. ஆனால் இதனை சைவ கோவிலாக சுட்டிக்காட்டும் பழமையான சிலதொரு ஆவணங்கள் மற்றும் மரபுகள் உள்ளன. உண்மை என்ன? இந்த விவாதம் நூற்றாண்டுகளாக சென்று கொண்டிருக்கிறது. வைஷ்ணவ அறிஞர்கள் கோவிலில் உள்ள சிலை, சித்திரங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள் பெருமாளுடன் தெளிவாக தொடர்புடையவை என்று வாதிடுகிறார்கள். அதே சமயம் சைவ அறிஞர்கள் நந்தி சிலை போன்ற அமைப்புகளை சைவ மரபுகளின் சின்னமாக கருதுகிறார்கள். உள்ளூர் வரலாற்றாசிரியரின் பார்வை, கல்வெட்டுகள் பலவிதமாக ஜியாக இருக்கின்றன. சில விஷ்ணுவை பாராட்டுகின்றன, மற்றவை சிவனை குறிப்பிடுகின்றன. இதுவே இந்த விவாதத்தை தீவிரமாக்குகிறது. திருப்பதி கோவிலின் மிக ஆச்சரியமான அம்சம் அதன் மூலவர் சிலையே ஆகும். பெருமாளின் சிறப்பு வடிவங்கள் மற்றும் சிவனின் சில சின்னங்களை இதில் காணலாம். இது ஹரிஹராவின் சமநிலையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறதா? இந்த கோவிலில் நடக்கும் தினசரி வழிபாட்டு முறைகள் கூட இவ்விவாதத்தை மேலும் ஆழமாக்குகிறது. துளசியை செலுத்துவது வைஷ்ணவ மரபுகள் என்பதை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் பிளவையை காண்பிக்கிறது, சைவ வழிபாடுகளின் சின்னமாக இருக்கிறது. திருப்பதி கோவிலின் மர்மம் இதுவரை தீர்க்கப்படாத ஒரு வினா. ஆனால் இது ஒரு வாதத்திற்காக அல்ல. இது பக்தி, ஒற்றுமை மற்றும் இந்திய ஆன்மீகத்தின் பல்துறை தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. பெருமாளாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் இறையொளி எல்லாம் ஒரேதாகவே உள்ளது. இந்த கோவிலுக்கு அடுத்த முறை சென்றால் இது யாருக்கானது என்ற கேள்வியை விட இது நமக்கு தரும் அமைதியை அனுபவிக்கலாம் என நினைத்து பாருங்கள். இறைவன் பெயரும் வடிவமும் எதுவாக இருந்தாலும் பக்தியின் உண்மை ஒரு அன்பான இணைப்பாகவே இருக்கும்.